நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் ஒரு பக்தரோட வேண்டுகோளுக்கு இணங்க கேரள மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அந்த கதை உங்களுக்கு தெரியுமா? அட ஆமாங்க, நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் பல்லசேனா அப்படிங்கிற கிராமத்துல பாலக்காடு பகுதியில அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில்ல நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அந்த கதையை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். அதாவது சிதம்பரம் பகுதியில பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கடுமையான பஞ்சம் நிலவுது. அங்க வைர வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய மன்னாடியார் அப்படிங்கிற வகுப்பை சேர்ந்த 3 குடும்பத்தார் பாத்தீங்கன்னா அந்த சிதம்பரத்துல இருந்து தங்களோட பகுதிக்கு வேற பகுதிக்கு சென்று தங்களோட வணிகத்தை பெருக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அப்ப தன்னோட குலதெய்வமான மதுரை மீனாட்சி அம்மனை கும்பிட்றதுக்கு அவங்க வர்றாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல குளத்துல குளிச்சுட்டு அந்த அம்மனை வணங்க போகும்போது அங்க 3 பேத்துல ஒருத்தர் பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற ஒரு குளத்துக்குள்ள, பொற்றாமரை குளத்துக்குள்ள இருக்கிற ஒரு கல்லை தன்னோடவே எடுத்துட்டு வந்துடுறாரு. ஏன்னா நம்ம வெளியூர் போக போறோம், நம்ம குலதெய்வத்தை பாப்போமா இல்லையான்னு தெரியாது, வரத்துக்கு லேட் ஆகும் அப்படிங்கறதுனால அந்த கல்லை மீனாட்சி அம்மனா நினைச்சு தன்னோடவே எடுத்துட்டு போறாங்க. அப்படி வர்ற அவங்க பாத்தீங்கன்னா கேரள மாநிலம் பாலக்காடு பகுதியில பல்லசேனா கிராமத்துல வந்து இடம் பெயரும் போது அந்த இடம் அழகா பசுமையா இருக்கவே சரி இங்கிருந்து தன்னோட வணிகத்தை ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிக்கிறாங்க. எடுத்த காரியமெல்லாம் வெற்றி அடையுது. வைர வியாபாரத்துல அவங்க கொடி கட்டி பறக்குறாங்க. இப்படி இருக்கிற தருணத்துல நாம திரும்பியும் மதுரை மீனாட்சி அம்மனை ஒரு தடவை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அவங்க எங்க போனாலும் தன்னுடன் இருக்கக்கூடிய அந்த கல்லை எடுத்துட்டு போறதே வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி போகும்போது அந்த பல்லசேனா கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு குளத்துல நம்ம குளிச்சுட்டு போலாம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கல்லை கரையிலே வச்சுட்டு குளிக்க போயிருக்காங்க. குளிக்க போகும்போது அவருக்கு ஒரு யோசனை தோணி இருக்கு, நம்ம வயசான காலத்துல எப்படி மதுரை மீனாட்சி அம்மனை இவ்வளவு தூரம் வந்து பார்க்க முடியாது, நம்ம வயசு இருக்கும் போதே இந்த போய் பார்த்துக்கிட்டாதான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே குளிச்சுட்டு கரைக்கு வராரு. கரைக்கு வந்துட்டு அந்த கல்லை எடுக்கலாம் அப்படின்னுட்டு எடுக்கிறாரு. எடுத்துட்டு கிளம்பலான்ட்டு எடுக்கிறாரு. எடுக்க வரல. எடுக்க வரலாங்கன்னோடனே அவருக்கு ரொம்ப பயமாயிருது. உடனே போய் அவங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்கள கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு போறாரு. அப்படி போகும்போது தனியா விட்டுட்டு போக முடியாதே இந்த கல்லுன்னு சொல்லிட்டு அங்க விளையாண்டுட்டு இருந்த 2 சிறுவர்கள்ட்ட கூப்பிட்டு இதை பத்திரமா பாத்துக்கோங்க, நான் போயிட்டு வர வரைக்கும் சொல்லிட்டு போறாரு. போய் தன்னோட குடும்பத்துல இருக்கிறவங்களா கூட்டிட்டு வந்து மறுபடியும் எடுத்து பாக்குறாரு. ஆனா எடுக்க முடியல. உடனே அவங்களுக்கு ஒரு மாதிரி ஏதோ தோணவே உடனே பிரசன்ன ஜோதிடரை கூட்டிட்டு வந்து இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட்டிட்டு வராங்க. அப்ப அவர் பிரசன்னம் வச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல மதுரை மீனாட்சி அம்மன் வந்து குடிகொள்ளணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க ஒரு கோவில் கட்டி நீங்க கும்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு அந்த ஜோதிடர். அதை கேட்டதும் அங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாமே ஒரே சந்தோஷமாயிடவே அங்கேயே ஒரு சின்னதா ஒரு கோவில் அமைச்சு கும்பிடுறாங்க. இந்த கோவில் குளத்துல இருக்கிற மீன்கள் பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு அழகு. மீன் போன்ற கண்ணை உடையவள் மீனாட்சி அப்படின்னு சொல்றதுக்கேற்ப இந்த குளத்துல இருக்கிற மீன் வந்து அழகா இருக்குமா, அப்படி ஒரு சிறப்பு. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா மீன்கள் அதிகமா இருக்கிறதுனால மீன் குளத்து பகவதி அம்மன் அப்படின்னு பேரு வந்துச்சு இந்த அம்மனுக்கு.
அது காலப்போக்குல மருவி இப்ப மீன் குளத்தி பகவதி அம்மன் அப்படிங்கிற பேரு அமைஞ்சுது. காலப்போக்குல ஒரு 400 வருஷத்துக்கு அப்புறம் அந்த கோவில்ல இருக்கிற பூசாரி கனவுல வந்து எனக்கு பெரிய கோவிலா கட்டுங்க நடு ஊர்ல அப்படின்னு சொல்லி கனவுல தோன்றி சொல்லிட்டு மறையறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மனுக்கு 400 வருஷங்களுக்கு முன்னாடி பெருசா ஒரு கோவில் கட்டுறாங்க. ஸோ அந்த கோவில் தான் நாம் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம், மீன் குளத்தி பகவதி அம்மன். இந்த குளத்துல இருக்கிற மீன்களுக்கு நாம வந்து உணவளிக்கும் போது நம்மளோட முன்வினை கர்மாக்கள் எல்லாமே விலகுது அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ கண்டிப்பா மீன் குளத்தி பகவதி கோவில் போறவங்க எல்லாமே இந்த மீனுக்கு உணவளிக்க மறந்துடாதீங்க. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, வணிகர்கள் எல்லாம் வணிகம் பெருக வேணும், தொழில் லாஸ்டா போயிட்டு இருக்கு, ரொம்ப நஷ்டமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த அம்மனை வணங்கும் போது சீக்கிரமாவே உங்களோட தொழில் பெருகும். இந்த மீன் குளத்தி பகவதி அம்மன் கோவிலுக்கு என்னைக்கு போனா சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களும் மிகவும் சிறப்பு. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை போனா இன்னும் நல்லது. ஸோ கண்டிப்பா தொழில் லாஸ்ட்ல போயிட்டு இருக்கவங்க இந்த கோவில் போங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கேரள மாநிலம் பாலக்காடு அப்படிங்கிற பகுதியில பல்லசேனா கிராமத்துல அமைஞ்சிருக்காங்க இந்த மீன் குளத்தி பகவதி அம்மன். மேப்ல போட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்க பஸ்ல போறீங்கன்னா பாலக்காட்டுல இருந்து இந்த கோவிலுக்கு பஸ் வசதி இருக்கு. நன்றி, நமச்சிவாய.